சோபிக்கண்ணு, சோபிக்கண்ணு, சோபி இங்க வாடா.
இதோ வரேங்க, டீ வச்சிட்டு இருக்கேன், இப்போ வந்துடுறேன்.
பாவம் நம்ம மனைவிக்கு தான் எவ்வளோ வேலை. காலையில் எந்திரிச்சதுலேருந்து வாசல் பெருக்கி கோலம் போட்டு டீ வச்சு எல்லாருக்கும் கொடுத்து எல்லாரையும் எழுப்பி எவ்வளோ கஷ்டப்படுறா. ஞாயிற்றுக்கிழமை நாள் கூட நம்ம போய் செய்யலாம், ஆனால் அவள் பண்ணுறா பாவமாக இருக்குது. சரி டீ வச்சு கொண்டு வரட்டும், அடுத்த வாரத்துலேருந்து நம்ம செய்யலான்னு அவகிட்ட பேசலாம்.
இந்தாங்க மச்சான் டீ.
குடுமா.
இருங்க, எனக்கும் டீ எடுத்துட்டு வரேன். டீ போட்டு கொடுத்துருக்கோம். என்ன சொல்கிறாரோ, இன்னைக்கு நல்லா இருக்கு, பால் ஸ்மெல் வருதுன்னு சொல்கிறாரோ என்னன்னு தெரியல, பார்ப்போம்.
டீயில் என்னம்மா இஞ்சி ஏலக்கெல்லாம் தட்டி போட்டிருக்க போல இருக்கு, நல்லா வாசமாக கமகமான்னு இருக்கு டீ.
ஆமாம் மச்சான், டீ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு சோபி, நல்லா இருக்கு. பசங்கள்லாம் இன்னும் எந்திரிக்கலையா சோபி? அவங்களையும் எழுப்பி விடலாம்ல.
இல்லைங்க, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைன்றதுனால அவங்களாம் தூங்கட்டும்னு விட்டுட்டேன். எந்திரிக்கிட்ட ஒரு 8 மணிக்கா எழுந்திரிக்கிட்டோம், நீங்கள் குடிங்க.
சரி சோபி கண்ணு, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், கொஞ்சம் உட்கார்றியா?
சரிங்க மச்சான், சொல்லுங்க என்னன்னு. பரவாயில்ல.
சோபி கண்ணு, உனக்கு ஒரு நாள் முழுக்க எப்பவுமே வேலை இருக்குல்ல, ஒரு நாள் கூட உனக்கு வந்து லீவே கிடையாதுல்ல. ஞாயிற்றுக்கிழமை கூட நாங்கள்லாம் வேலைக்கு போயிட்டு வந்து ரெஸ்ட் எடுக்கிறோன்ற பேரில் பசங்க ஸ்கூல் போயிட்டு வந்து தூங்குறாங்க. நாங்களும் வந்து வேலைக்கு போயிட்டு வந்து நல்லா தூங்கிட்டு ஞாயிற்றுக்கிழமை கூட எந்திரிச்சு டீயை குடிச்சிட்டு அப்படியே ஹாயாக உட்காந்துருக்கோம். ஆனால் உனக்கு மட்டும் ஓய்வே கிடையாதுல்ல. ஹவுஸ் ஒய்ஃபுன்றவங்களுக்கு எப்போவுமே ஓய்வே இருக்காது, எப்போவுமே அவங்க வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். ரொம்ப கஷ்டமாக இருக்குது சோபி கண்ணு உன்னை நினச்சா.
அதில் என்ன மச்சான் இருக்குது, எங்களோட வேலையே அதுதான். காலையிலான பசங்களுக்கு டீ வைக்கணும், உங்களுக்கு டீ வச்சு எடுக்கணும், பெரியவங்களுக்கு டீ வச்சு கொடுக்கணும். அதுவே எங்களுக்கு பழக்கம் ஆயிடுச்சு. மறுபடியும் சாப்பாடு சமைச்சு கொடுத்துட்டு அவங்களுக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பேக் ரெடி பண்ணிவிட்டு அவங்கள ஸ்கூலில் கொண்டு போய் விடணும். நீங்கள் ஆஃபீஸ் போனதுக்கப்புறம் திரும்ப வந்து வீட்டு வேலையெல்லாம் முடிச்சு திரும்ப சாயந்தரம் போய் அவங்கள கூட்டிகிட்டு வரணும். இதுவே பழகிடுச்சு மச்சான். இந்த வேலையை நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக தான் செய்கிறோம் மச்சான். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க.
அப்படி இல்லை சோபிக்கண்ணு, நினச்சி பார்த்தேன், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஞாயிற்றுக்கிழமனாவது நான் உனக்கு உதவி பண்ணணும்னு நினைக்கிறேன் சோபிக்கண்ணு. இனிமே ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை நீ ரெஸ்ட் எடு, நான் காலையில் எந்திரிச்சு உனக்கு டீ போட்டு தரேன். அப்போ தான் எனக்கும் சந்தோஷமாக இருக்கும். சமையல் கட்டில் நானும் உனக்கு ஒத்தாசையாக இருக்கிறேன் சோபிக்கண்ணு இனிமே.
அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை மச்சான், அந்த வேலையை நாங்கள் ரொம்ப சந்தோஷமாக தான் செய்கிறோம். நீங்கள் அதை நினச்சிலாம் கவலைப்படாதீங்க.
சரி சோபிக்கண்ணு, நம்ம இன்னைக்கு எங்கேயாவது வெளியில் போயிட்டு வருவோம். பசங்களெல்லாம் சீக்கிரம் எழுப்பி விடுறியா?
சரி மச்சான், எங்கே போகலாம்? சினிமாவுக்கு போகலாமா, இல்லைன்னா கோவிலுக்கு போகலாமா?
சரி சோபிக்கண்ணு, உனக்கு எங்கே போகணும்னு தோணுது சொல்லு, அங்கே போகலாம்.
எனக்கு ஃபஸ்ட்டு கோவிலுக்கு போகணும் மச்சான். அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ஹோட்டலில் போய் நல்லா சாப்பிட்ணும் மச்சான். அதுக்கப்புறம் சினிமாவுக்கு போகணும் மச்சான். அதுக்கப்புறம் வீட்டில் வந்து வேலை செய்யாமல் தூங்கணும் மச்சான்.
எத்தனை மச்சான் சோபி போடுற? ஒரு மச்சான் போதும் சோபி. எப்பவுமே மச்சான் மச்சான்னு கூப்பிட்டு எனக்கு ரொம்ப போர் அடிக்குது சோபி. வேற ஏதாவது என்ன வாங்க போங்கன்னு கூப்பிடு, இல்லை வாடா போடான்னு கூட கூப்பிடு. மச்சான் மச்சானே எப்போ பார்த்தாலும் கூப்பிட்டுட்டு இருக்க.
எனக்கு அப்படி கூப்பிட தான் மச்சான் பிடிச்சிருக்கு.
சரி சரி, நீ மச்சானே கூப்பிடு. போயிட்டு பசங்களெல்லாம் எழுப்பி கூட்டிட்டு வா. நான் போயிட்டு வெளியில கார் எடுத்துட்டு ரெடியாக நிற்கிறேன். பசங்களை எழுப்பி சீக்கிரம் கூட்டிட்டு வா.
ராதா, ரவி, சீக்கிரம் வாங்க, நம்ம கிளம்பலாம். அம்மா எங்கே போகிறோம்மா? சீக்கிரம் கிளம்ப சொன்னீங்க, நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்பி வந்துட்டோம் பாருங்க.
ஆமாம்மா, சொல்லுங்க சொல்லுங்க, ரொம்ப ஆவலாக இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு எங்கேயும் வெளியில போகிறோம், சொல்லுங்கம்மா. ஒன்றும் இல்லை, அப்பா கோவிலுக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. நம்ம போயிட்டு அப்படியே சினிமாவுக்கு போயிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு வருவோம், சரியா?
சரிம்மா. ஐ ஜாலி ஜாலி ஜாலி.
அம்மா அது மட்டும் பத்தாது, என்னை மாலுக்கு கூட்டிகிட்டு போகணும். கூட்டிகிட்டு போய் எனக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுக்கணும், சரியா? இல்லைன்னா நான் வரமாட்டேன். ஏறாதா உன்னை மாலுக்கு கூட்டிட்டு போய் ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாதான் போட்டுக்குவியா? ஏன் நார்மல் கடையில் எடுத்து கொடுத்தா ட்ரெஸ் போட்டுக்க மாட்டியா? சரிம்மா, எங்கேயும் ஒன்று எனக்கு ட்ரெஸ் வேணும், ஓகேவா?
சரி சரி, இப்படியே பேசிட்டே இருக்கீங்க, வாங்கப்பா போலாம்.
ஏங்க மச்சான், நம்ம கோவிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு வேற எங்கேயோ கூட்டிகிட்டு போறீங்க மச்சான்?
அம்மா நான் கண்டுபிடிச்ச அப்பா எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு. எங்க கூட்டிட்டு போறாங்கன்னு தெரியுமா?
எங்க செல்லம் கூட்டிகிட்டு போறாங்க உங்கப்பா? சொல்லு பார்க்கலாம். அம்மா நான் சொல்லட்டுமா? அப்பா பீச்சுக்கு கூப்பிட்டு போறாருன்னு நினைக்கிறேம்மா.
ஆமாண்டா கண்ணு, நம்ம பீச்சுக்கு தான் போகிறோம். எப்படி ரெண்டு பேரும் கரெக்டாக சொல்கிறீங்க?
அப்பா நீங்கள் எங்களை அடிக்கடி இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருக்கீங்களா, அந்த வழி தெரியுதுப்பா. அம்மா தான் எங்கேயும் வர்றதில்லை, வீட்டிலே இருக்காங்க, அதனால அவங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு தெரியும் இல்லைப்பா. ஓ அப்படியா? அடிக்கடி இங்கெல்லாம் பசங்களை கூட்டிகிட்டு வருவீங்களா?
ஆமாம் சோபி, நான் பசங்களை அடிக்கடி கூட்டிகிட்டு வந்திருக்கேன். உன்னை கூப்பிடுவேன், நான் வேலை நிறைய இருக்கு நான் வரலன்னு சொல்லுவேன். அதனால நான் பசங்களை மட்டும் அடிக்கடி கூட்டிகிட்டு வருவேன் சோபி.
சரிங்க மச்சான், எனக்கும் ரொம்ப பிடிக்கும். கோவிலுக்கு தானே போகலான்னு சொன்னாங்க மச்சான், இங்கே கூட்டிகிட்டு போறீங்க.
இப்போ என்ன சொன்ன சோபி? உனக்கு பிடிக்கும்னு சொன்னேன், அப்புறம் ஏன் கோவிலுக்குன்னு கேட்குற? கோவிலுக்கு தான் நீ அடிக்கடி போயிட்டு இருக்கிறல்ல, அப்புறம் என்ன சோபி கண்ணு?
ஆமாப்பா, அம்மா எப்பவுமே கோவில் கோவில் கோவில்னு தான் சொல்கிறாங்க. நல்ல வேலைப்பா நீங்கள் மாற்றி கூட்டிகிட்டு வந்தீங்க. இன்னும் எவ்வளோ தூரம் மச்சான் இருக்கு?
வந்துட்டோம், இன்னும் ஒரு 2-3 மினிட்ஸில் போயிடுவோம், சரியா?
அப்பா, நம்ம அம்மாவையும் தம்பியும் கூட்டிகிட்டு வந்திருக்கலாம் இல்லையாப்பா? ஜாலியாக இருந்திருக்கும் அவங்களையும் கூட்டிகிட்டு வந்திருந்தா.
கரெக்டு தான், நம்ம வரும்போது அந்த பிளான் இல்லை, திடீர்னு தானே இங்கே வந்துட்டோம்.
சரிப்பா, அடுத்த டைம் வரும்போது நம்ம தம்பியும் அம்மாவையும் கூட்டிகிட்டு வரலாம்ப்பா.
சரி சரி, கூட்டிகிட்டு வரலாம். நீ போய் கொஞ்ச நேரம் பீச்சில் உட்காரு போ.
ஐ ஜாலியா இருக்கே, தண்ணியில கால் நீட்டி போட்டு உட்கார்ந்திருக்கிறது. டேய் தம்பி, நீ போய் விளையாடுறா பாரு, அந்த பொண்ணெல்லாம் எப்படி கால் நீட்டி போட்டு விளையாடுறதுன்னு. நீ ஏன்டா என்கிட்டயே நிக்கிற? இல்ல இல்லக்கா, அவன் என் ஃப்ரெண்டு வரானா, அதான் வருவானான்னு பார்த்துட்டு இருக்கிறேங்க.
நாமளும் நிழல்ல உட்காருவோம், நல்லா தான் இருக்கு மணலில் உட்காரும்போது. அடுத்த டைம் வரும்போது நம்ம பையனையும் கூட்டிகிட்டு வருவோம், மனைவியும் கூட்டிகிட்டு வருவோம்.
ஐ jolly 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 jolly, super super super. ஹா ஹா, நல்லா இருக்கே நல்லா இருக்கே. பாப்பா நீ இங்க வா, நல்லா இருக்கு. போதும்க்கா, அதுக்கு மேல வந்தா எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. டேய் தம்பி, ஏன்னா நீ விளையாட போலியா? அப்படியே இங்கே நின்றுட்டு இருக்க, பீச்சில் போய் குதிக்க வேண்டியதானடா? இல்லைங்கண்ணா, என் ஃப்ரெண்டு வரேன் இருக்காங்க, அதனால நானும் அவனும் போய் விளையாடலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேண்ணா. டேய் வாடா, நம்ம போகலாம், நான் உன்னை கூட்டிட்டு போறேன். எப்படிடா இருக்கு தம்பி தண்ணியில் நிற்கிறது?
ஆ நல்லா இருக்குண்ணா, நல்லா இருக்கு. அப்படியே அந்த வெயிலுக்கு இதமாக இருக்குண்ணா.
டேய் நீ போய் விளையாடலையாடா? ஏன்டா என்ன இங்கேயே நின்றுட்டு இருக்க? போ, உன் தம்பி பாரு அங்கே போய் விளையாடிட்டு இருக்கான். உங்கள் அம்மா அப்படியே தண்ணியை பார்த்துட்டு மெய் மறந்து நின்றுட்டு இருக்கா.
அப்பா எனக்கு இதெல்லாம் பிடிக்காதுப்பா. அந்த மணல் வந்து காலில் பட்டாலே ஒரு மாதிரி அருவருப்பாக இருக்கும். நான் அதனால தான் பீச்சுக்கு வர்றதுக்கு யோசித்தேன். இருந்தாலும் நீங்கள் எல்லாம் ஆசையாக கூட்டிகிட்டு வரீங்கன்னு நானும் வந்துட்டுப்பா. எனக்குலாம் மேலே ஏதாவது பட்டாலே பிடிக்காதுன்னு உங்களுக்கு தெரியலப்பா.
சரி சரி, ஒரு அரை மணி நேரம் அம்மாவும் தம்பியும் இருக்கட்டும், நம்ம உடனே கிளம்பிடலாம் சரியா?
ம். ஏங்க மனசே ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குல்ல. இந்த தண்ணியை பார்க்க, பசங்க விளையாடுறத பார்க்க ரொம்ப ஹாப்பியாக இருக்குல்லங்க. நம்ம எவ்வளோ கவலை இருந்தாலும் மறந்துட்டு நிம்மதியாக இருக்கலாம் இல்லையாங்க?
சரிதான் சோபிக்கண்ணு, ரொம்ப நல்லா தான் இருக்குது. நான் மாதத்தில் ஒரு டைம் இப்படி உங்களை கூட்டிகிட்டு வரேன் சரியா?
என்ன இந்த பொண்ணு அப்படியே ரொம்ப அப்படியே தண்ணியில் கூட நிற்காம அப்படியே வெளியில நின்றுட்டு இருக்கா. ரொம்ப ஓவரா பில்டப் பண்ணிக்கிறா. ஆமா ஆமா, அவ ரொம்ப ஓவரா தான் பண்ணிட்டு இருக்கா. அல்டா பிராணின்றது போல இருக்கு. அப்படியே தண்ணி பட்டா ஆகாதான், மணல் பட்டா ஆகாதான். என்ன சீன் போட்டுட்டு நிக்குது பாரு. இல்லைங்கக்கா, அவங்கெல்லாம் அப்படிதான் சில பேர். நம்ம ஹாப்பியா இருக்கிறோமா, வந்தோமா ஹாப்பியா இருந்துட்டு போலாம். இருந்தாலும் ஓவரா தான் பண்ணுது, என்ன பண்றது? டேய் தம்பி வாடா போலாம் வீட்டுக்கு. இப்பதான் வந்தோம், அதுக்குள்ளே போகணுமா? ஆமாங்க, இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம். அப்பா போலாம்பா.
சரி சரி பாப்பா போலாங்குது, வாங்க போகலாம்.
இவ மட்டும் இவளுக்கு பிடிச்ச இடம்னா ரொம்ப நேரம் இருக்கிறேன்றா, இல்லைன்னா போல போலான்றா. இவளுக்கு பிடிச்சது என்னவோ அதை தான் அப்பா செய்வார். போ. அப்பா அடுத்தது ஷாப்பிங் மால் போகிறோமாப்பா?
ஆமாண்டா செல்லம்.
என்னப்பா எப்போ வந்தாலும் அவங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கே கூட்டிகிட்டு போகிறீங்க, எனக்கு பிடிச்ச இடத்துக்குலாம் கூட்டிகிட்டு போக மாட்டேங்கிறீங்க. டேய் அக்காவா அவ இவன்லாம் சொல்லக்கூடாது, என்ன பழக்கண்டாது? டேய் தம்பி, அப்பா எனக்கு பிடிச்ச இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறாரு, உனக்கு பிடிச்ச இடத்துக்கு நெக்ஸ்ட் வீக் எங்கேயாவது கூட்டிகிட்டு போவார். எதுக்கு ஃபீல் பண்ணுற?
ஆமாண்டா தங்கம், கண்டிப்பாக நான் உனக்கு பிடிச்ச இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகிறேன் சரியா?
எப்போவுமே நீங்கள் அப்படி தான் சொல்லுவீங்க, ஆனால் அவளுக்கு எங்கே பிடிச்சிருக்கோ அங்கே தான் கூட்டிகிட்டு போவீங்க. போங்கப்பா. சரி சரி போகலாம்டா செல்லம், கவலைப்படாத.
சோபிக்கண்ணு ஏன் அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்க? வாங்க உள்ளே போகலாம்.
இல்லைங்க மச்சான், நான் இது மாதிரி இடத்துக்குலாம் வந்ததில்லை இல்லையா, அதுதான் எவ்வளோ பெரிய மாலாக இருக்குன்னு பார்த்துட்டு இருக்கேன் மச்சான். அப்பா பார்க்கவே அப்படியே பிரம்மாண்டமாக இருக்கு மச்சான். ஏப்பா நீங்கள் அம்மா எப்போவுமே வெளியில கூட்டு வரவே மாட்டீங்களாப்பா? அம்மா அப்பா எவ்வளோ ஃபீல் பண்ணுறாங்க பாரு, இன்னைக்கு தான் புதுசாக பார்க்குறாங்க. நீங்கள் எங்களை மட்டும் எப்போ கூட்டிகிட்டு வரீங்க? இனிமே எப்போ அம்மாவே கூட்டிகிட்டு வரணும்பா. ஏய் ஓவரா பேசாதடா, வாடா போகலாம். சும்மா எல்லாம் வந்து இங்கேயே நின்றுக்கிட்டு வா போகலாம், உள்ளே போய் பார்க்கலாம். ஏதாவது நான் போய் ட்ரெஸ் எடுக்கணும்.
ராதா ரவி நீங்கள் போங்க, உங்களுக்கு தேவையானது வாங்குங்க, நான் அம்மா கூட்டிகிட்டு வரேன்.
அப்பா நீங்க வாங்கப்பா, நீங்க வந்தீங்கன்னா தான் ட்ரெஸ் எடுக்க முடியும். அம்மா அங்கேயே இருக்கட்டும், வாங்கப்பா. ஏய் அக்கா, அம்மா பாவம்ல, அப்பா கூட வரட்டும். நீ எப்ப பார்த்தாலும் அம்மா இன்சல்ட் பண்ற மாதிரி பேசிட்டு இருக்க. ரவி விடு ரவி, அக்காவை பத்தி தான் தெரியும்ல, எனக்கு வழி எதுவும் தெரியாது ராதா, அதனால தான் அப்பா என்னை கூட்டிட்டு வரேன்றாங்க. நீ போ ராதா. சரி போறேன், வாங்க மச்சான், வாங்க மச்சான், நாமளும் போலாம். ஏம்ல வர்ஷா, உனக்கு என்ன தேவையை போய் வாங்கிக்க முடியே? மம்மி நான் தனியாக போகட்டுமா மம்மி? ஆமாம்ல, தனியாக போய் பழகு. எல்லாத்துக்கும் ஒருத்தர் உங்க கூட இருப்பாங்களா? சரி மம்மி, நான் போயிட்டு எனக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கிட்டு வரேன். எனக்கு ஃபோன்ல அமௌண்ட் மட்டும் அனுப்பி விட்டுருங்க மம்மி. சரியில்ல, போல போல. ராமு அக்கா இங்க வந்திருக்கீங்கல்லக்கா, கொஞ்சம் டீசெண்டா பேச வேண்டியதுதானேக்கா. ட்ரெஸ்ஸு ஹேர் ஸ்டைல்லாம் வித்தியாசமா இருக்குக்கா, ஆனா உங்க வாய்ஸ் மட்டும் அப்படியே இருக்குதுக்கா. ஆமாம்ல, அது மாறுமா? என்ன ஹேர் ஸ்டைல் மாத்தினாலும் நம்மளோட பேச்சு என்னவோ அதுதான்ல இருக்கும். அதை விட்டு மாத்து மாத்துன்னு சொல்லாதம்ல. சரிம்க்கா, வாங்க நம்ம ஏதாவது போய் பர்ச்சேஸ் பண்ணுவோம். போலாம் போலாம் இரும்ல, என் பொண்ணு வந்துடட்டும்ல. மச்சான் மச்சான் நில்லுங்க மச்சான்.
என்ன சோபிக்கண்ணு?
இல்லைங்க, அங்கே நிற்கிறது என் கூட படித்த ராமு மாதிரியே இருக்காங்க. நான் போய் பார்த்துட்டு வரட்டுமா?
சரி சரி, நானும் வரவா?
ராமு ராமு என்ன தெரியுதா? எனக்கு தெரியலையாம்ல. ஐயோ ராமு, உன் வாய்ஸே இன்னும் மாறாம இருக்கு. நான் தான் சோபிக்கண்ண, நாம ஒன்னா படிச்சோம்ல 12ஆம் வகுப்புல. ஐயோ சோபி, நீயாம்ல? ஆமா ராமு, எப்படி இருக்க? நான் நல்லா இருக்கேன் சோபி, நீ எப்படி இருக்க? உன் புருஷன் எப்படி இருக்காரு? உன் பிள்ளைங்களாம் எப்படி இருக்காங்க? நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடியே பக்கத்து வீட்டு அக்கா சொன்னாங்க உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு, அப்போ கேள்விப்பட்டேன் நான். அதுக்கப்புறம் உன்னை பார்க்கணும் பார்க்கணும்னு நினைப்பேன் சோபி, ஆனால் பார்க்கவே முடியலம்ல. ஏங்க மச்சான் வாங்க, ராமுக்கிட்ட உன்னை உங்களை அறிமுகப்படுத்துறேன். ராமு இவர் தான் என் மச்சான். ராமு நல்லா இருக்கீங்களா நீங்க?
ஆ, நான் நல்லா இருக்கேங்க. உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க பொண்ணுலாம் எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா?
ஆ எல்லாரும் நல்லா இருக்காங்க.
சரி சோபி, நீ உன் தோழியோட பேசிட்டு நான் போயிட்டு பசங்களை பார்த்துட்டு எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு கூட்டிட்டு வரேன்.
சரிங்க மச்சான், நானும் இவங்களை பார்த்து பல வருஷம் ஆயிடுச்சு மச்சான். நான் கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கேன், நீங்கள் போய் வேலை பர்ச்சேஸும் முடிச்சுட்டு பசங்களை கூட்டிகிட்டு வரீங்களா மச்சான்?
சரி சோபிக்கண்ணு.
ராமு இவங்க யாருன்னு சொல்லவே இல்லை. ஐயோ சோபி, நான் இவங்கள பற்றி சொல்ல மறந்துட்டேன் பாத்தியா. இவங்க எங்கள் பக்கத்து வீடு தான், என் தோழி தான். நாங்கள் ரெண்டு பேரும் எங்கே போனாலும், சினிமாக்கு போனாலும் வேறு ஏதாவது பர்ச்சேஸ்க்கு போனாலும் கடைக்கு போனாலும் ஒன்றா போவோம். அதனால இன்னைக்கு பர்ச்சேஸ்க்கு வந்தோமா, என் பொண்ணு மேலே பர்ச்சேஸ் பண்ண போயிட்டா, நானும் இவங்களும் அப்படியே நின்றுட்டோம்.
என் பேர் ராணிங்க. நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆ, நான் நல்லா இருக்கேங்க. சரி, தோழிகள் ரெண்டு பேரும் பல வருஷம் கழித்து பார்த்துருக்கீங்க, பேசிட்டுங்க. நானே என்னோட பர்ச்சேஸ் போய் முடிச்சுட்டு வந்துடுறேன். ஆமா ராணி, ஆமா ராணி, நீ போய் பர்ச்சேஸை முடிச்சுட்டு அப்படியே என் பிள்ளைய சேர்த்து கூட்டிகிட்டு வந்துடும்ல. சரிக்கா. ராமு, நம்மளோட பழைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யாரையாவது பார்த்தியா, பேசுனியா? பார்த்தேன் சோபி, ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம ஜெயவாணி எல்லாம் பார்த்தேன். பார்த்து அவங்களோட பேசிகிட்டு இருந்தோம்ல. அதுக்கப்புறமா அவள் ஃபோன் நம்பர் வாங்கினோம்ல. வாங்கிட்டு ஒரு முறை ஃபோன் பண்ணோம்ல. அதுக்கப்புறமா அவள் ஃபோனே எடுக்க மாட்டேங்கிறாவ்ல. அப்படியே ராமு? சரி, அவளோட ஃபோன் நம்பர் கொடு, நானும் ஃபோன் பண்ணி பேசுகிறேன். சரி சோபி, நான் தரேன். எல்லாம் கல்யாணம் ஆகி ஒரு குழந்தை குட்டின்னு வர வரைக்கும் தான்ல. அதுக்கப்புறம்லாம் ஃப்ரெண்ட்ஸ் ஆகுது ஒன்றாவது எல்லாம் தனித்தனியாக பிரிஞ்சு போயிடுறாங்கம்ல சோபியே. சரி ராமு, உன் ஃபோன் நம்பரும் கொடு. நான் ஏதாவது ஒரு விசேஷம்னா உனக்கு கால் பண்ணுறேன், கண்டிப்பாக வரணும். சரிம்ல சரிம்ல, நான் கொடுக்குறேன். நானும் வரம்ல, நீ ஏதாவது ஒன்றா வாம்ல. சரி சோபி, அதெல்லாம் இருக்கட்டும். நீ 12வது படிக்கும்போது உன்னை ஒரு பையன் லவ் பண்ணிட்டு இருந்தானே, அவன் என்ன ஆனா? நீயும் அவனை லவ் பண்ணுறதா கிளாஸ் ஃபுல்லாக பேசும். ஆனால் நீ எதுவுமே திரும்ப சொல்லவும் இல்லை, ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் எல்லாம் ஸ்கூல் முடிஞ்ச உடனே அவங்கவுங்க தனித்தனியாக போயிட்டோம். என்ன நடந்ததுனே தெரியல. நான் உன்னை பற்றி நினச்சிக்கிட்டே இருப்பேன் சோபி. ராமு, நீ வேற யார் ராமு? அதெல்லாம் பழைய கதை ராமு. இப்போ யார் ராமு பழசெல்லாம் ஞாபகப்படுத்துற? நினைச்சாலே ஒரு மாதிரி இருக்கு ராமு. ஏய் சோபி, உன்னை பற்றி எனக்கு தெரியும், நீ யார் தெரியும்ல? ராமு கம்மனரு, என்னோட மச்சான் எதுவும் வந்துட போறாரு. ஏம்ல, நீ பள்ளிக்கூடத்துல சொன்ன மாதிரியே உன் மாமாவை இன்னும் மச்சான் மச்சான்னு தான் கூப்பிட்டுட்டு இருக்கிறியாம்ல? ஆமா ராமு, நான் என் மாமாவை மச்சான்னு தான் கூப்பிடுவேன். மம்மி, வீட்டுக்கு போலாமா மம்மி? ஐயோ ராமு, இதுதான் உன் பொண்ணா? அழகா இருக்கா ராமு. ஆமாம்ல, என் பொண்ணு அவங்க அப்பா மாதிரியும்ல. என்ன மாதிரி பிறக்கும்னு நினைச்சேன், அது என்னடா அவங்க அப்பா மாதிரி பிறந்துருச்சு. ஆமா ஆமா, உன்ன மாதிரி பிறந்திருந்தா பார்க்க சலிச்சிருக்காது. அவங்க அப்பா மாதிரி பிறந்தனாலதான் அவ அழகா இருக்கிறா. என்ன ராணி, ஏதோ முணுமுணுக்கிற மாதிரி தெரியுதுங்கள? ஐயோ அக்கா, நான் ஏதாவது முணுமுணுப்புனாக்கா நீங்க வேற கம்முன்னு இருங்கக்கா. இந்த ஹேர் ஸ்டைலில் மாத்தினா முகத்தை பார்க்க சலிக்காது. இதில் வேற நான் முணுமுணுக்கிறேன் அழகு அப்படின்னு. சரி சரி கண்ணே, அவங்களெல்லாம் விட நீ எப்படிம்மா இருக்க? நல்லா இருக்கியா குட்டி? நான் நல்லா இருக்கேன் ஆண்டி. நீங்கள் யாருங்க ஆண்டி? இவளும் நானும் ஸ்கூலில் ஒன்றா படித்தோம்ல. ஆமாண்டா குட்டி, நானும் அம்மாவும் ஒன்றா படித்தோம். ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் பார்க்குறோம். அதை தான் கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தேன்டா குட்டி. சரி ஆண்டி, எங்களுக்கு டைம் ஆகுது, நாங்கள் கிளம்பட்டுமா? ஆமாம் சோபி, அவங்க அப்பா வேற வெளியில் இருக்காங்க, நாங்கள் கிளம்புறோம் சோபி. சரி ராமு, கண்டிப்பாக நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும், நான் ஃபோன் பண்ணுறேன், சரியா? சரி சரி, வரோம்ல, சரியா? குட்டி இங்கே வா. என்னங்க ஆண்டி? அழகு செல்லம். இன்னும் கொஞ்ச நேரம் இருந்தீங்கன்னா எங்கள் பசங்களும் வந்துடுவாங்க, பார்த்துட்டு போகலாம். ஆனால் கிளம்புறேன்றீங்க. ஓகே ஆண்டி, இன்னொரு நாளைக்கு வந்து பார்க்குறோம். எங்கள் அப்பா வேற வெளியில் இருக்காரு ஆண்டி. சரி சோபி, நான் கிளம்புறேன். உங்கள் பசங்க வந்தால் என்னை பார்த்தேன்னு சொல்லு. நானும் வந்து இன்னொரு டைம் கிடைக்கிறப்ப உங்கள் வீட்டுக்கு கண்டிப்பாக வரேன், நீயும் வரணும். சரி ராமு, போயிட்டு வாங்க. வந்துட்டீங்களா மச்சான்? போகலாமா? ராதா ரவி போகலாமா?
சோபிக்கண்ணு, உனக்குன்னு எதுவுமே வாங்கிக்க மாட்டியா? உன் ஃப்ரெண்ட் எல்லாம் கிளம்பிட்டாங்களா?
அவங்க கிளம்பிட்டாங்கங்க. எனக்குன்னு எதுவும் தேவையில்லைங்க. நான் உங்களோட வெளியில் வரணும்னு நினச்சேன், வந்துட்டேன். ஷாப்பிங் மாலுக்கு வந்தாச்சு, பீச்சுக்கு போயாச்சு. இன்னுமே எனக்கு என்னங்க வேணும்? அம்மா, உங்களுக்கு என்ன தேவையோ எல்லாமே நான் வாங்கிட்டேம்மா. ஆமாம்மா, நானும் உங்களுக்கு தேவையானதெல்லாம் என்னென்ன தேவையோ வாங்கியிருக்கேம்மா. அம்மா, நான் உங்களுக்கு ஒரு saree வாங்கிட்டு வந்திருக்கேம்மா. அடியே தங்கங்களே, எல்லாமே நீங்களே வாங்கிட்டு வந்துட்டீங்க. எனக்கு என்ன கவலை?
சரி சோபிக்கண்ணு, கிளம்பலாமா?
சரிங்க மச்சான், போகலாம். மச்சான், ஒரு டைமு எங்கே வந்திருந்தால என் ஃப்ரெண்டு, அவங்க வீட்டுக்கு என்ன கூட்டிகிட்டு போறீங்களா மச்சான்?
சரி சோபிக்கண்ணு, கண்டிப்பாக கூட்டிகிட்டு போகிறேன்.
அம்மா, அப்பனா நீங்க போறப்ப நானும் வருவேம்மா. நான்லாம் எங்கேயும் வரமாட்டேன். நீங்கள் எங்கேயும் போங்க, ஃபர்ஸ்ட் வீட்டுக்கு வாங்க போகலாம்.
சரி சரி, போகலாம் வாங்க.